Hello friends, welcome to FoodooMom Kitchen. இன்றைக்கி வாங்க நம்ம தமிழர் திருநாளான தைப்பொங்கலை பற்றி பார்க்கலாம். என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம முதல்ல பால் பொங்கல் வச்சிடலாங்க. பால் பொங்கல் வைக்கிறதுக்கு இடத்துல சொம்பெடுத்து நம்ம அந்த இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டியாச்சு. 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கோம், தெரியுதுங்களா? 3 இடத்துல மஞ்சளும் குங்குமமும் அதே மாதிரி வச்சாச்சு. இஞ்சி கொத்தும் மஞ்சள் கொத்தும் சாஸ்திரத்துக்கு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பால் பொங்கல் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு போட்டுடலாம். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம பால் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 திக்கு பாலுங்க. இதில் வந்து தேவையான அளவு நம்ம 2 டம்ளர் அரிசி வச்சுருக்கோம். அப்போ வந்து 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ 1 டம்ளர் பால் ஊற்றியாச்சு, நான் 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ 5 டம்ளர் தண்ணி ஊற்றி போகணுங்க. பால் பொங்கலுக்கெல்லாம் நிறைய தண்ணி இழுக்கும். 2 3 4 5. இதில் வந்து நம்ம லாஸ்ட்டில் வந்து பால் இன்னும் ஊற்ற போகிறோம். திக்காயிடும் பால் பொங்கல் வந்து திக்காயிடும். நம்ம அந்த ஸ்டேஜில் பால் ஊற்றிக்கலாம். ஒரு 1/2 லிட்டர் பால் ஊற்றிக்கலாம். அதில் 2 அழாக்கு தான் போட்டிருக்கோம். பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், லக்ஷ்மி கடாட்சத்துக்கு பால் பொங்கல் ஃபஸ்ட்டு செய்யலாம். நம்ம வந்து பால் கொதிக்கட்டும். கொதித்தோடனே அரிசி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், 2 அழாக்கு அரிசி. அது கொதி வந்தோடனே போட்டுக்கலாம். கொதிக்கும் போது பசங்கள்லாம் கூப்பிட்டு பொங்கலோ பொங்கல்னு சொல்லலாம். ஒரு கிராமிய மனமான ஒரு திருவிழாங்க இது. வந்து திருவிழான்றது மட்டும் இல்லாமல் வீடு சுபிட்சமாக இருக்கிறதுக்காக விவசாயிகளையும் பாராட்டி சூரிய பகவானையும் வணங்கி எல்லாருக்கும் நன்றி சொல்கிற ஒரு தமிழர் திருநாள் அது. நம்ம இதை ஆரம்பிப்போம், பால் பொங்கலோட ஆரம்பிப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்தது சக்கரை பொங்கல் செய்யணும். அடுத்து அந்த சைடில் சக்கரை பொங்கல் கொதிக்க வச்சிடலாம் தண்ணி. இந்த சைடு பார்த்திங்கன்னா பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பால் பொங்கிடுச்சு, நம்ம அரிசி போட்டுற வேண்டியதுதான். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம சக்கரை பொங்கலுக்கு வச்சுருக்கோம் தண்ணி, இது கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. இப்போ இந்த சைடில் நம்ம பால் நல்லா பொங்கிடுச்சு, இல்லை அரிசி போட்டுடலாம். இப்போ சக்கரை பொங்கலுக்கு அரிசி பிடிக்க நீங்கள் கூப்பிட்டு பண்ண சொல்லணும். இந்த சைடில் பார்த்திங்கன்னா நம்ம சக்கரை பொங்கலுக்கு கொதிச்சுட்ருக்கு. கொதித்தோடனே நம்ம அரிசி போட்டுடலாம். கொதி வரட்டும், வந்தோடனே பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய், இந்த பால் பொங்கலுக்காக வாழைக்காய் குழம்பு செய்வோம். அது வந்து புளியெல்லாம் ஊற்றாமல் ஒரே ஒரு தக்காளி வேணால் போட்டுக்கலாம், வெங்காயங்கள்லாம் கிடையாது. இப்போ வந்து மொச்சையை, பச்சை மொச்சையை உரித்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை வாழைக்காய் கட் பண்ணி போட்டுக்கலாம், அது போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா வறுத்து அரைக்கணும், ட்ரையாக வறுத்து அரைக்கணும். தண்ணி ஊற்றியும் நம்ம அரைச்சிக்கலாம். இதில் வந்து ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அரிசி, தனியா ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன், அவ்வளோதாங்க. இதை ஊற வச்சுட்டு, இல்லை ஊற வச்சோ இல்லை நம்ம அப்படியே ட்ரையாகவோ அரைச்சி, கொஞ்சம் தேங்காய் இருந்ததுன்னா ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் போட்டு அரைச்சி குழம்புல மிக்ஸ் பண்ணிட்டோம்னா குழம்பு ரெடி. இது பால் பொங்கலுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். பாருங்கள், சக்கரை பொங்கலுக்கு தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதில் நம்ம பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 லிட்டர் பால் ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்குது. இதில் வந்து நம்ம சக்கரை பொங்கலுக்கு அரிசி போட்டுடலாம். அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த அரிசி எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண தண்ணி நல்லா கொதி வந்துச்சு. சக்கரை பொங்கல் கொஞ்சம் சாஸ்திரத்துக்கு எப்பயும் நான் ஒரு 1.25 அழாக்கு அது மாதிரி ஒரு அழாக்கு அப்படி தான் செய்வேன். பால் பொங்கல் தான் எங்கள் வீட்டில் நிறைய சாப்பிடுவாங்க, அதனால் அது 2 அழாக்கு. நம்ம அந்த கோலம் போடுறோம் பாருங்கள், அது வந்து நம்ம சமையல் பண்ணும்போது கலையை தான் செய்யும், பொங்கும் வழியும் அது மேலெல்லாம் படும். இருந்தாலும் நம்ம வந்து ஐதீகத்துக்கு அக்னி பகவானை போற்றி நம்ம வந்து அலங்காரம் பண்ணி சமையல் ஆரம்பிக்கிறோம். இந்த சமையல்லாம் முடிஞ்சோடனே அந்த மாவை வச்சே நம்ம அடுப்பு ஸ்டவ்வில் வந்து நல்லா தேய்ச்சி தொடச்சி வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் ஸ்டவ்வும் க்ளீன் ஆகிடுங்க. லட்சுமி டாட்சத்துக்கு லட்சுமி டாட்சாச்சு. நம்ம ஸ்டவ்வையும் வாஷ் பண்ணுறதுக்காக அந்த காலத்துலேயே பச்சரிசியில் கோலம் போட்டு இந்த மாதிரி தடவி தேய்ச்சி எடுத்துருவாங்க. அது ஸ்டீலு இது மாதிரிலாம் இருக்கும்போது அப்படி நம்ம அடுப்பு அப்போ இந்த காலத்தில் மண்ணால் செஞ்சுருந்தாங்க. அப்போ வந்து சாணி போட்டு மொழுகிட்டு அதில் கோலம் மாவில் போட்டுருவாங்க, பச்சரிசி மாவில். பாருங்கள், பொங்கல் சக்கரை பொங்கலுக்கும் கொதிக்குது, வெண்பொங்கலுக்கும் கொதிக்குது. நான் ஸ்லோவில் வச்சுருக்கேன், பாருங்கள் பொங்குது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எங்கள் பசங்கள்லாம் கூப்பிட்டுருக்கோம். பசங்களும் சொல்லுவாங்க பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் இன்பங்கள் பொங்க கடவுளை வேண்டிக்கலாம். நல்லா பொங்கிச்சு பார்த்தீங்களா, கொதிக்குது பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எல்லாம் சந்தோஷமாக பொங்கலோ பொங்கல் சொல்லியாச்சு. வேக வேண்டியது தான் அதோட வேலை. வெந்தோடனே பார்க்கலாங்க. எப்பயுமே நாங்கள் வந்து இந்த ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு நல்லா ஓட்டி வச்சுப்போம். இதை பலகாரம் செய்கிறதுக்கு அப்பப்போ அரைச்சிட்டு இருக்க முடியாதுல்ல, இது மாதிரி ஓட்டி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருவோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பிக்னஸுக்கு தெரியாது. இருந்தால் கொஞ்சம் இது மாதிரி ஓட்டி வச்சுக்கோங்க. அப்படி இப்போ ஓரளவு முற முறன்னு இல்லைன்னா லேசாக ட்ரையாக அப்படி கடாயில் போட்டு அப்படி வறுத்துட்டு, லேசாக வறுக்கணும். வறுத்துட்டு சர்க்கரையோட போட்டு நல்லா ஓட்டி வச்சிட்டிங்கன்னா இது மாதிரி பவுட்ரு ஆகிடும். அப்பப்போ தேவையானப்ப நம்ம எடுத்துக்கலாம். கேசரி, பாயசம், இது மாதிரி ஸ்வீட் பண்ணும்போதெல்லாம் நமக்கு யூஸ் ஆகுங்க. இப்போ வெல்லம் நூறு சீவி வச்சுருக்கோம், துருவி வச்சுருக்கோம். சக்கரை பொங்கலுக்கு ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு வெல்லம் வச்சுருக்கோம். ஒரு பங்கு ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், அதுக்கு 2 பங்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நெய் ஒரு 4 ஸ்பூன், 2 ஸ்பூன் முதல்ல விட்டுக்கலாம், அப்புறம் லாஸ்ட்டில் 2 ஸ்பூன் விட்டுக்கலாங்க நெய். இவ்வளோதான். இதில் பச்சைக்கற்பூரம், ஜாதிக்காய், அப்புறம் கோயில் பொங்கல் மாதிரி நல்லா டேஸ்டியாக இருக்கும். குங்குமப்பூ கூட போட்டுக்கலாம். குங்குமப்பூ தான் ஞாபகம் வர மாட்டேன்னுச்சு, குங்குமப்பூவும் போட்டுக்கலாம். ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. ஒரு கோயில் பொங்கல் மாதிரி நல்லா பிரமாதமாக இருக்குங்க. பொங்கல் வந்து நம்ம குக்கர்லேயும் செய்யலாம். பிக்னஸ்லாம் ஈஸியாக செய்யணும்னா குக்கர்லேயே செஞ்சுட்டு போயிடலாம். நம்ம அந்த காலத்துலேருந்து இது மாதிரி பானையில் வச்சு பழக்கமாயிட்டதால் பானையில் வச்சு செய்கிறோம். ரெண்டுமே நல்லா வெந்து நல்லா மேஷ் ஆகி அந்த பாலிலே வெந்தோடனே அதுக்கப்புறம் தான் நம்ம சக்கரை பொங்கலில் சக்கரை போடணும். பால் பொங்கலும் நெய் விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நெய்யில் வந்து முந்திரி பருப்பு தாளித்து கொட்டினா கொட்டலாம், இல்லை அப்படியே ப்ளைனாக விட்டலாம். வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பால் பொங்கல். சக்கரை பொங்கலில் வந்து நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்து கொட்டிட்டு சர்க்கரை வந்து நல்லா பாகாக மண் இருக்கிறதா இருந்தால் கொதிக்க வச்சு வடிகட்டி போடணும். இந்த மண் இருக்காது, அதனால் நான் டைரெக்டாக போடுறேன். போட்டுட்டு நல்லா அந்த பாகு பதம் வந்து நல்லா பிளெண்ட் ஆகணும், நல்லா கலந்து அது வரைக்கும் அது நல்லா வெந்து டீ எடுத்தால் டேஸ்டியாக இருக்கும் சக்கரை பொங்கல். இது சக்கரை பொங்கல். இதில் ஒரு டம்ளர் பால் ஊற்றிட்டோங்க, நம்ம திக்காக ஆயிடுச்சு. இது வந்து இது பால் பொங்கல், அது சக்கரை பொங்கல். பால் பொங்கலில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும், டேஸ்ட்டுக்கு சால்ட்டு போட்டுக்கணும். பால் பொங்கலில் நல்லா திக்கு பால், ஆரஞ்சு பால் வந்து நல்லா ஒரு 1/2 லிட்டர் பால் வாங்கி வச்சுருந்தோம். அதில் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். முதல்ல ஒரு அரை லிட்டர் வந்து நம்ம சாதா பாலும் விட்டுருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட 1 லிட்டர் பால் விட்டுருக்கோம். அதில் இது உப்பு சால்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம். இது நல்லா அப்படியே வேகட்டும். இப்போ இது சக்கரை பொங்கலுக்கு வந்து நல்லா இதுலேயும் பால் நல்லா ஒரு பெரிய டம்ளரில் பால் விட்டுருக்கேன். முதல்ல ஒரு டம்ளர் பால் விட்டுருக்கேன். இதுலேயும் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் விட்டாச்சு. இதில் நம்ம சர்க்கரை போட வேண்டியதுதான்.
இதில் வந்து 2 அழாக்கு நம்ம 2 மடங்கு வெல்லம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கிளறி விட்டுக்கலாம். மெல்ட் ஆகட்டும். அது அப்படியே மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனோடனே நம்ம ஏலக்காயெல்லாம் போட்டு கிளறி இறக்கிடலாம். கொஞ்சம் ஸ்லோ ஃபயர்லேயே இருக்கட்டும். அது வேணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் நுணுக்கி வச்சுருந்தோம் பாருங்க, அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் அளவு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். நல்லா மெல்ட் ஆகட்டும். சர்க்கரை மெல்ட் ஆனால் நமக்கு சக்கரை பொங்கல் ரெடி. நல்லா கொதி வரணும். கொஞ்சம் நிறையா இருந்தால் நம்ம அடுத்த பாத்திரத்தில் கொஞ்சம் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். அப்புறமா கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். பொங்கல் எம்மியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது வந்து ப்ளைனாக தான் இருக்கணும். முந்திரி பருப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருக்கும் பால் பொங்கல். தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. ரொம்ப எம்மியாக பிரமாதமாக பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பால் பொங்கல் சூப்பராக எம்மியாக ஆயிடுச்சு. இறக்கிடலாங்க. இப்போ சக்கரை பொங்கல் வந்து வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம கொஞ்சம் இடம் பத்தலைன்னு எடுத்து வச்சுருந்த மாதிரி இருந்தது. கரைஞ்ச உடனே அந்த இடம் கிடைக்கும். இப்போ அந்த இருக்கிற அரிசியையும் அந்த சாதத்தையும் அதிலே போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டுங்க. இல்லை தேவையான அளவு நெய் விட்டு முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து கொட்டி இறக்க வேண்டியதுதான். எம்மியான சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஹீரோ ரெடி ஆயிட்டார். முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து போட்டால் மேடைக்கு வந்துடுவார். பொங்கல் ரெடியாகி பார்க்கவே சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க, 4 ஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து மேலே கொட்டியாச்சு. சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. மேலேயும் 1 ஸ்பூன் நெய் விட்டு சூப்பராக எம்மியாக சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம கிச்சனில் கொண்டு வச்சிடலாங்க. சாமிக்கிட்ட வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சாச்சு. அடுத்து காய்கறி பொரியல்லாம் பார்க்கலாம். பிள்ளையார் உட்காந்துருக்காரு நடுப்புற. கோலம் போட்டு பிள்ளையார் உட்கார வச்சுருக்கோம். நம்ம வந்து அடுத்தது காய்கறி வடை அடுத்து பார்க்க போகலாமா? நாட்டு காய்கறிகளை பரங்கிக்காய் சாஸ்திரத்துக்கு செய்கிறது வழக்கம். இதில் பார்த்தீங்கன்னா கடுகு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுட்டோம். நம்ம போட்டு பரங்கிக்காய் பொரியல் வெல்லம் போட்டு தித்திப்பு போட்டு செய்கிறது வழக்கம். அது வந்து ஒரே ஒரு பரங்கிக்காய் போட்டுக்கலாம்.
இது நல்லா வதக்கிட்டு இதில் ஒன்றுமே போட தேவையில்லைங்க. தக்காளி வெங்காயம் எதுவுமே போட தேவையில்லை. இது சும்மா சாஸ்திரத்துக்காக செய்யறது, நாட்டு காய்கறி இல்லை, அதனால இது நல்லா வேகட்டும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கோம். நல்லா சாஃப்டாக வெந்தோடனே வெல்லம் போட்டு விரட்டியாக இருக்குன்னா சரியாயிடுச்சு. சாஸ்திரத்துக்கு தித்திப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இல்லை கொஞ்சம் வெல்லம் போட்டு நல்லா சுண்டி வந்தோடனே இறக்கிட வேண்டாம். பரங்கிக்காய் தித்திப்பு ரெடி. சைடில் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு கொதிச்சுட்டு இருக்கு. இது வெந்தோடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சு இறக்கிடலாம். பொறுத்துற போகிறோம். அது வந்து கடுகு போட்டு தாளிச்சிருக்கோம். பொரிஞ்சோடனே காய போட்டுடலாம். ஒரு பிஞ்சு உப்பும் ஒரு பிஞ்சு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். பரட்டி இறக்க வேண்டியதுதான். நம்முடைய சக்கரவள்ளி கிழங்கும் ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நாட்டு காய்கறிகளுக்கு நம்ம விவசாயிங்கள்லாம் பறிச்சுட்டு வர்றவங்க நன்றி செலுத்துறதுக்காக இந்த ஒரு ஒரு காயும் நம்ம செய்கிறோம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சக்கரவள்ளி கிழங்குல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாம் தெரிஞ்சுதான் அந்த காலத்தில் இந்த மாதிரி பொங்கலுக்கெல்லாம் ஜனங்கள் அந்த பனிக்காலத்தில் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இதுவும் ரெடி ஆயிடுச்சு. வடை சுட வேண்டியதுதான் பாக்கி. குழம்பு வைக்கணும். இதே கடாயில் ஆயில் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டாச்சு, பொரியட்டுங்க. அந்த காலத்தெல்லாம் வந்து நிறைய பொருள்லாம் யூஸ் பண்ணி செய்ய மாட்டாங்க. ரொம்ப சிக்கனமாக தான் செய்வாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தோட்டத்தில் விளையிற காயை வச்சு அப்படியே ஒரு கடுகு போட்டு தாளிச்சு டக்குன்னு செஞ்சிருவாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதே மாதிரி தான் நம்மளும் இப்போ செஞ்சுட்டு இருக்கோம். அந்த பொங்கலுக்கு மட்டும் நம்ம பெரியவங்க செய்யறது அப்படி தான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். நான் என்ன அப்படி தான் கடைப்பிடிக்கிறேன். இது பொரிஞ்சோடனே நம்ம இந்த மொச்சையும் வாழைக்காயும் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுருக்கோம். நல்லா வேகட்டுங்க. மொச்சை அரை வேக்கடா வெந்துருச்சு. முதல்ல வேக வச்சு தான் போட்டிருக்கோம். இதில் வந்து மொச்சை வேக வச்சு தான் போட்டிருக்கோம். இதில் வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் நல்லா கொஞ்சம் வேக வச்சிடலாம். வாழைக்காய் வேகறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குல்ல, அதுக்காக நல்லா ஃபுல்லில் வச்சுட்டோம். நல்லா வேகட்டும். நல்லா வெந்தோடனே நம்ம மசாலா அரைச்சி ஊற்றினா சரியாச்சு. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். இதுக்கு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். மிளகு, ஜீரகம், தனியா, தேங்காய், ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வெந்தயம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் வறுத்து லைட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இதில் போட்டோம்னா அரிசி கொஞ்சம் பச்சரிசி எல்லாம் திக்னஸுக்காக. இது நல்லா கொதித்து வெந்து வரும்போது கடைசியாக இதை போட்டு பரட்டியாக இருக்குன்னா நம்முடைய இந்த குழம்பு பால் பொங்கலுக்கு சைட் டிஷ் ரொம்ப எம்மியாக சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இல்லை கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம் நம்ம.
இப்போ ஃபைனலாக நம்ம வடை சுட போகிறோம். வடைக்கு வந்து இந்த பசங்கள்லாம் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டால் எடுத்து போட்டுருவாங்க. அதனால் நம்ம ஒரு 3 பச்சை மிளகா கிட்டத்தட்ட அதில் போட்டுக்கலாம். காம்பு கிள்ளிட்டு ரெண்டாக உடச்சி போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். ஐஸ் வாட்டர் விட்டு விட்டு நம்ம மிக்சியில் தான் அரைச்சிக்க போகிறோம். ஐஸ் வாட்டர் விட்டு நல்லா மைய மைய அரைச்சிக்கலாம் கட்டியாக. தண்ணி நிறையா ஆயிடுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். எண்ணெயும் இழுக்காது, நல்லா மொறுமொறுன்னு வரும், கிறிஸ்பியாக வரும். கார்ன்ஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது தேவையான வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கோம். பெருங்காயம் போட்டுக்கணும். இஞ்சி கொஞ்சம் துருவி போட்டுக்கணும். டைஜஷனுக்காக பெருங்காயமும் இஞ்சியும் போட்டுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. நம்ம வடமாவு அரைச்சிட்டு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், அந்த நம்ம பால் பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக அந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பொடியெல்லாம் போட்டாச்சு. நல்லா சுண்டி வந்துடுச்சு. மேலே கருவேப்பிலை தூவி இறக்க வேண்டியது தான். ரெடி ஆகிடுச்சுங்க. பால் பொங்கலுக்கு சைட் டிஷ் சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், வடையும் சுட ஆரம்பிச்சாச்சு. வத்தல் சுட்டாச்சு. வத்தல் அப்பளம் வந்து நம்ம எப்பயுமே இது மாதிரி தான் நமத்து போகாமல் இருக்கிறது கட்டி வைப்போம். அதே மாதிரி கட்டி வச்சாச்சு. வடையும் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. வடை பாருங்கள் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸ்லோ ஃபயரில் வச்சுருக்கேன் நான். வடையும் ரெடி, படைக்க வேண்டியது தான். இன்றைக்கி டுடே சமையல் பார்த்தீங்கன்னா சுட சுட சக்கரை பொங்கல், பால் பொங்கல், பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் தித்திப்பு போட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு பொரியல். இது வந்து பால் பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக வாழைக்காயும் பச்சை மச்சியும் போட்டு குழம்புங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வடை, உளுந்து வடை, அதே மாதிரி அப்பளம். இவ்வளோதாங்க. எப்பயுமே இப்படி தான் செய்கிறது. ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பாயசம் வைப்போம், பாயசம் வைக்கலை நாங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.